அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளை அனுபவிப்பதற்கு முன்பதாக பன்னிரண்டு அப்போஸ்தலர்களுடன் கடைசி ரா உணவு உண்டார். அப்பொழுதுதான் இயேசு கிறிஸ்து இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று கூறி திவ்ய நற்கருணையை ஏற்படுத்தினார். அன்றுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் அப்போஸ்தலர்களுடன் முதல் திருப்பலியை நிறைவேற்றினார் என்று நாம் விசுவசிக்கிறோம். அதை நினைவு கூறும் விதமாகத்தான் புனித வியாழன் அன்று ராவுணவு திருப்பலியும் பாதம் கழுவும் சடங்கும் நம்முடைய ஆலயங்களிலே நிறைவேற்றி வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆராதனையும் நடத்துவார்கள். இப்பொழுது நாம் நம்முடைய ஆண்டவர் ஏற்படுத்திய திவ்ய நற்கருணைக்கு ஆராதனை செய்து ஜெபிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவது. மனிதனுக்கு மிக நெருக்கமான முறையில் தான் இருக்க வேண்டும் என்று இறைவன் நினைத்தபோது அவர் எண்ணத்தில் தோன்றிய உண்மை பொருளே நற்கருணை. இறுதி இரவு விருந்து அறையில் இயேசு, நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளை ஒன்றை தம் சீடர்களுக்கு வழங்கினார். அப்புதிய கட்டளையை இயேசு தாமே முதலில் கடைபிடித்தார் என்பதன் அடையாளமே நற்கருணை. தம் உடல், பொருள், ஆவி அத்தனையையும் இயேசு இறைவனுக்கும் மனித மீட்புக்கும் முழுமையாக கையளித்ததால் அவரது முழுமையான தற்கையளிப்பை சுட்டி காட்டி நிற்கின்றது நற்கருணை. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார் என்று இயேசு கூறி தம்மையே மனிதர்களுக்கு உணவாக்கியதால் மனிதருக்கு உயிரும் ஆற்றலும் வழங்கும் உணவை சுட்டி காட்டி நிற்கின்றது நற்கருணை. நற்கருணை இறையன்பின் முழுமையான வெளிப்பாடு. கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? வேதனையா, நெருக்கடியா, இன்னலா, பட்டினியா, ஆடையின்மையா, இடரா, சாவா? எதுதான் நம்மை பிரிக்க முடியும் என்று பலவாறு வினாக்களை எழுப்பி கிறிஸ்துவின் அன்பில் வேரூன்றி, இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் வாழ்கிறார் என்ற உறுதிப்பாட்டிற்கு வந்த பவுலின் எண்ண ஓட்டத்திற்கு ஏற்ப கிறிஸ்துவின் அன்பை எந்த நிலையிலும் நாம் சிக்கன பிடித்து கொள்வதற்கு நற்கருணை நமக்கு நல்லதோர் வழிகாட்டி. நம்மோடு என்றும் உறவாட, நமக்கு என்றும் உணவாக, நம்மில் என்றும் வாழ நமக்காக நற்கருணையில் வாழும் இயேசுவை நாம் பவனியாக அழைத்து செல்வோம். திருப்பாடல் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று, இறைவார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு. கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கின்றேன். என் பாவம் எப்போதும் என் மனக்கண்முன் நிற்கின்றது. உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன். உம் பார்வையில் தீயது செய்தேன். எனவே உம் தீர்ப்பினால் உம் நீதியை வெளிப்படுத்தியுள்ளீர். உம் தண்டனை தீர்ப்பில் நீர் மாசற்றவராய் விளங்குகின்றீர். இதோ, தீவினையோடு என் வாழ்வை தொடங்கினேன். பாவத்தோடே என் அன்னை என்னை கரு தாங்கினாள். இதோ, நீர் விரும்புவது உள்ளத்து உண்மையையே. மெய்ஞானத்தால் என் மனத்தை நிரப்பும். ஈசோப்பினால் என்னை கழுவி அருளும், நான் தூய்மையாவேன். என்னை கழுவி அருளும், உறை பனியிலும் வெண்மையாவேன். மகிழ் ஒளியும் களிப்போசையும் நான் கேட்கும்படி செய்யும். நீர் நொறுக்கிய என் எலும்புகள் கலிகூறுவனவாக. என் பாவங்களை பாராதபடி உம் முகத்தை மறைத்து கொள்ளும். என் பாவ கரைகளையெல்லாம் துடைத்தருளும். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளி விடாதேயும். உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும். தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும். இரண்டு நிமிடம் மௌனமாக ஜெபிப்போம். இயேசு சென்ற விடமெல்லாம் நன்மைகளையே செய்து கொண்டு சென்றார். என்னை அவர் தொடமாட்டாரா? என்னை அவர் பார்க்க மாட்டாரா? என் குரலுக்கு அவர் செவி கொடுக்க மாட்டாரா என இயேசுவை எண்ணி ஏங்கியோர் பலருண்டு. அவரை அண்டி சென்றவர்கள் அருள் மழையில் நனைந்தார்கள். அவரை அணுகியோர் அவரின் ஆசீர்வாதத்தால் நிரப்பப்பட்டார்கள். இன்றும் அதே இயேசு அப்ப வடிவில் நம் மத்தியில் பிரசன்னமாயிருக்கிறார். இயேசுவை திறந்த உள்ளத்தோடு ஏற்க மறுத்த யூதகுருமார்கள் பிலாத்து, எரோதுவை போல் அல்லாமல் நம் உள்ளத்தில் பச்சை கம்பளம் விரித்து அவருக்கு வரவேற்பு கொடுப்போம். அவரின் ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுவோம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தாறு, இறைவார்த்தைகள் முப்பத்தாறு முதல் முப்பத்தி ஒன்பது வரை.
பின்னர் இயேசு சீடர்களுடன் கெத்செமனே என்னும் இடத்திற்கு வந்தார். அவர், நான் அங்கே போய் இறைவனிடம் வேண்டும் வரை இங்கே அமர்ந்திருங்கள் என்று அவர்களிடம் கூறி பேதுருவையும் செபதேயுவின் மக்கள் இருவரையும் தம்முடன் கூட்டி சென்றார். அப்போது அவர் துயரமும் மனக்கலக்கமும் அடைய தொடங்கினார். அவர், எனது உள்ளம் சாவு வரும் அளவுக்கு ஆழ்துயரம் கொண்டுள்ளது. நீங்கள் என்னோடு இங்கேயே தங்கி விழித்திருங்கள் என்று அவர்களிடம் கூறினார். பிறகு அவர் சற்று அப்பால் சென்று முகங்குப்புற விழுந்து, என் தந்தையே, முடிந்தால் இத்துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும். ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படியே நிகழட்டும் என்று கூறி இறைவனிடம் வேண்டினார். மௌனமாக சிறிது நேரம் ஜெபிப்போம். இயேசுவின் திரு இருதயத்திற்கு குடும்பத்தை ஒப்பு கொடுக்கும் ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்து வரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மைத்தனத்தையும் நினைத்து நன்றறிந்த பட்சத்தோடு உமது திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறோம். நேசமுள்ள இயேசுவே, எங்கள் குடும்பங்களில் உள்ள சகலரையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இப்போதும் எப்போதும் உம்முடைய திரு இருதய நிழலில் இளைப்பாற செய்தருளும். தவறி எங்களில் எவரேனும் உமது இருதயத்தை நோக செய்திருந்தால் அவர் குற்றத்திற்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம். உமது திரு இருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கிருபை செய்தருளும். இதுவுமின்றி உலகத்தில் இருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் மன்றாடுகிறோம். பலவீனர்களுக்கு பலமும், விருத்தாப்பியர்களுக்கு ஊன்றுகோலும், விதவைகளுக்கு ஆதரவும், அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமாயிருக்க தயை புரியும். ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள், அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டிலும் தேவரீர் தாமே விழித்து காத்திருப்பீராக. இயேசுவின் இரக்கமுள்ள திரு இருதயமே, சிறு பிள்ளைகளை எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே. இந்த விசாரணையில் உள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதியும். அவர்களுடைய இருதயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளர செய்யும். ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்க மன்றாடுகிறோம். திவ்ய இயேசுவே, முறை முறையாய் உமது திரு சிநேகத்தில் ஜீவித்து மரித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இளைப்பாற கிருபை புரிந்தருளும். ஆமேன். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவது. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். தவறாமல் இந்த திவ்ய நற்கருணை ஆசீர்வாத ஜெபத்தை ஜெபியுங்கள். ஆண்டவரிடம் உங்கள் மன்றாட்டுகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்திப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். நன்றி. அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.